செய்து ரெட் அலாட்னு போடுற ஆரஞ்சு அலாட்னு போடுற அங்கே ஏற்கனவே மரக்கணத்தில் சேர்த்துட்டான் பத்தொன்பது பேர் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்போவே நீங்க எச்சரிச்சு நீதிபதி கேட்குறாருங்க அப்போ நாடங்கு நீ எச்சரிச்சிருக்கணும்ல அந்த மரணம் உனக்கு முன்மா அது தெரியாமல் நடந்துருச்சுன்னு சொல்லுங்க நான் ஒத்துக்கிறேன் இது தெரியாமல் நடந்துருச்சுன்னு எப்படி சொல்கிறீங்க உளவுத்துறை இருக்குது கியூ பிராஞ்ச் இருக்குது நீங்கள் சொல்கிற சிபிசிஐடி சோகால் இருக்குது அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது அதுக்கப்புறம் அங்கே அங்கே உங்கள் உள்ளூரில் கவுன்சிலர் இருக்கிறாரு அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு உங்கள் மட்ட சிலர் இருக்காரு மாவட்ட சிலர் இருக்காரு நீங்கள்லாம் இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க உங்கள் யாருக்குமே தெரியாதா இங்கே சாராயங்க வைக்கப்படுதுன்னு சொல்லுங்க நீங்கள் தெரியாமல் நடந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள் அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது அப்போ சாவிலே புனித சாவல் சாராயங்குடிச்சு சாகிறதா இது ஒரு சரித்திர நிகழ்வு தப்பு அப்படித்தானே வருது இவங்க குடி எடுக்கிறவங்க தாலி இருக்கிறவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு நீங்க குடிக்க வச்சு கொலை பண்றவன்ட்டு குண்டு போட்டு கொள்றதா பல படுகொலையா குடிக்க வச்சு கொள்றது இல்ல அது கொலை இல்ல என்ன செய்யறது எங்க அண்ணங்க அப்படி சிந்திக்கிறாங்க நாங்க என்ன பண்றது நம்ம போய் இப்ப என்ன சொல்றது எங்க அண்ணன் போயிட்டு உங்கள் பயன்படுத்துகிறாங்க இந்த எங்கள் அண்ணனை கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து மதுக்கடைகளை மூட எழுதுறேன் இப்போது மினிட்டுக்கு எதிராக நீங்கள் போராடுறீங்க இதே நீங்கள் மதுவுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களுக்கு காட்டுட்டா இதே ஐயா ஸ்டாலின் எங்கள் ஐயா பொன்முடி எல்லோரும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ்மார்க் மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டுட்டேன் இப்போ நாங்கள் அதை காட்டினா ஐயா வாய் மூடுறீங்க நீங்கள் சொன்னது தான் நாங்கள் செய்ங்கிறோம் கல்லுக்கடை திறக்க வளக்கிது உனக்கு கள்ளச்சராயத்தை எப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்க நீ ஏன் கல்லு திறக்க மாட்டேற கல் குடித்து செத்தவன் சொத்தம் மட்டும் விற்றவன் ஒருத்தனை காட்டு நாங்கள் போயிடுவோம் அப்போ இப்படியே போயிடுவோம் நாங்கள் ஊருக்கே போயிருக்கோம் சொல்லு கல் உணவின் ஒரு பகுதின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது சங்க இலக்கியங்கள்லிருந்து தமிழனுடைய தொன்மை வாழ்வியில் அது அவ்வையான் அதிகமான அதிகமானும் கல் ஒன்று பேசிக்கொண்டு இருந்தாங்கிறது அது எங்கள் மரபு பணம்பால் தென்னம்பால் சாறு இவ்வளோ உண்டு புளிச்சாரு கோதுமை புளிச்சாரு உடலுக்கு நல்லதுங்கிறார் அது எவ்வளோ பெரிய மூலிகை இயற்கையின் அருங்கூட அதை குடிச்சிட்டு போகிறானே இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான்ல எந்த மதமும் போதும்னு சொல்ல மாட்டான் கல் குடித்தோம் போதும்னு சொல்லிடுவான் ஏன்னா அது உணவு நீ அதை திறக்க மாட்டேங்கிற கேரளாவில் இருக்குது புதுச்சேரியில் இருக்குது கர்நாடகாவில் இருக்குது ஆந்திராவில் இருக்குது கல் ஏன் உன் மாநிலத்தில் இல்லை ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் ஃபேக்ட்ரி இருக்கு சாராயம் காய்ச்சிறது நீங்கள் அந்த ஆலையில் வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும் டாஸ்மார்க் வியாபாரம் அரசுக்கு கொண்டு போகுது அந்த சரக்கு தாஸ்மாக் வரதில் ஃபேக்ட்ரி அந்த வியாபாரம் யாருக்கு அப்போ இந்த திறந்து திறந்துவிட்டா விவசாயி வாழ்ந்துருவான் எந்த விவசாயி வாழ்றத அரசு விரும்புது மத்திய அரசா மாநில அரசா எந்த அரசு விரும்புது விவசாயி வாழ்ந்துருவான் குடியானவை வந்து ரெண்டு போத்தலை குடிச்சுன்னா ரெண்டு செம்பை குடித்தோன்னா இருபது ரூபாய்க்கு ரெண்டு செம்பை குடிப்பான் அதிக அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல் இதே ரத்த பொரியல் இந்த ஊறுகாய் வைப்பான் சாப்பிட்டுட்டு போயிடுவான் நீங்கள் பார்த்துருப்பீங்க கல் கடையில் இன்றைக்கும் கேரளாவுக்கு போங்க நீ எது கடையை திறக்க மாட்டேங்கிற ஃபேக்ட்ரி இங்க மிடாஸ் இருக்கு அங்க பெரிய ரெண்டு எல்லாருக்கும் இருக்கு அம்மா கனிமொழிய பேசினதே இருக்கு நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்க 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 திமுகவிலையோ அவங்க சார்ந்த ஆலைகளோ மூடப்படும் டாஸ்மாக மூடப்படும் இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது அளவு கடந்த கோபம் தான் இவங்களை ஒழிக்காமல் இந்த நாட்டை சரி செய்ய முடியுது யாரு நானும் சொல்றேன் நானும் சொல்றேன் எனக்கு அனுப்புங்க சத்தியம் தானுங்க உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயம் நீ எதுக்கு எம்எல்ஏ வருங்க எதுக்கு இருக்க அந்த பொட்டலத்தை நீ உன்னை வாங்கி குடிச்சிட்டு பாடு உனக்கு என்ன பிரச்சனை எதுக்கு இருக்க நீ எதுக்கு இருக்க நீ சொல்லு எதுக்கு எம்எல்ஏ வருங்க இந்த கண்ணு குட்டிங்கிற மாறியப்பந்த மாறி ராஜா கோவிந்தராஜ் காட்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இவ்வளவு பெரிய இது எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையை ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு ஊரடங்கு போட்டாங்க அவங்களா பொட்டளம் போட்டாங்க அவங்களா விற்றாங்க இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணி மாற்றம் செஞ்சிட்டா அதோட முடிஞ்சிருதா இந்த வேலை எத்தனை நாளைக்கு செய்வீங்க ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க உதேஸ்வரனுக்கு வசந்த கார்த்திக்கும் தெரியாமல் சாரையம் காட்சிட்டானாவே இந்த கண்ணுக்குட்டி இந்த கோயந்தராஜ் சொல்லுங்கள் நீங்கள் நீங்கள் சொல்லுங்க இதெல்லாம் இதெல்லாம் எங்கள் ஐயாவுக்கு கால் தூசில் கடைசி தூசு இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம் சரி நானும் சொல்கிறேன் அதே குற்றச்சாட்டை எங்கள் ஐயா சொன்ன குற்றச்சாட்டை ரெண்டு சட்டமன்ற ஊருக்கு மேலே வைக்கிறேன் எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு நான் இங்கே தான் இருப்பேன் நாள் இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு எதையால் கரை வெழிஞ்சிருச்சுனா விம்ங்கற ஒரு தடவை ஒரு நிமிஷம் வந்து சாச்சில இல்ல பல வருஷமாவே இந்த கல்லச்சரை ஏய் எதா பேஸ்ட்ிருக்காதீங்கங்க எங்க தாத்தா காலத்துல மது மதுக்கடை இல்லைங்க காமராஜ் காலத்துல இல்லைங்க ராஜாஜி காலத்துல இல்லைங்க பக்தர் பக்தவச்சலம் காலத்துல இல்லைங்க கல்லச்சரை இருந்துடாங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க ஏய் சொல்லுங்க நீங்க கேள்வி வைக்கற நீங்க சொல்லுங்க ஒழி எனக்கு அதிகாரத்தை கூட ஒழிக்கணும்னு நினச்சா ஒரு நொடி வேலைங்க ஒரு நொடி வேலை ஒரு நொடி அவ்வளோதான் அது முடிஞ்சிடும் இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் விற்கிறதே நான் தானுங்க என்ன நீங்கள் சாத்தா நீங்கள் விற்றா நல்ல சேராய் தனியார் சா காய்ச்சா நல்ல சேர கல்ல சேராய் இவ்வளோதான் வேறு என்ன இருக்குது அவன் தான் தெளிவாக சொறாருங்க ஒருத்தர் ஐநூறுரூவாங்க மூடதுக்குற வேலை தான் கூலி ஐநூறுரூவா டாஸ்மாக் போனால் நானூறுரூவா போயிடுது உள்ள ஊட்டிகளுக்கு இது பண்ண முடியாது இதுனா ரூபா ரெண்டு பொட்டலம் குடித்தா நூற்றி இருபதாயிரம் போயிடுது மீதி முந்நூறுவாய் கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான் நீ குவாட்ரு எதுக்கு ரூபாய்க்கு விட்ட முந்நூறுவாய்க்கு விட்ட அதனால அவன் அறுபது ரூபாய்க்கு போகிறான் எதில் அவ்வளவு பெரிய பாக்கெட் அவருக்கு சரி ஜெயிச்சு என்ன பண்ண புரியும் என்ன பண்ண புரியும் எந்த ஓரத்தில் ஊரல் போட்டு விற்க புரியும் ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்கள் சாதித்த ஒன்று சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்கப் போகிற ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் நீட்டை எதிர்த்து போராடணும்னு போவீங்க மீட்டை கொண்டு வந்த மகராசன் யார் கொண்டு வந்த மகராசன் யார் காங்கிரஸ் நீங்களும் தானே எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி நேர்மை அருகதை வச்சுருக்கீங்க ஒன்றும் கிடையாது நீங்கள் சொல்கிறீங்களா அதையெல்லாம் மீறி தான் அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போகிறோம் வந்து போட்டி எங்களுக்கும் எங்க ஐயாவுக்கும் கிடையாது எங்களுக்கு திமுகவுந்தான் திராவிடமா தமிழ் தான் நீங்க ஏன் எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க அதை பத்தி பேசவே நான் தயாரம் இல்லை எங்களுக்கும் எங்க ஐயாவுக்கும் போட்டி கிடையாது அது எங்கள் அது வேற நாங்க எதிரியா கருதுறது திமுகவு தான் இந்த காலத்துல அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான் திராவிடமா தமிழ் தேசியமா புரிதா அனைத்து கட்சிகளும் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க ஆனால் ஒரு இந்த கேள்வியில் அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறேன் வலிமை மிக்க காவல்படை நம்ம உள்ளது உங்களுக்கு தெரியும் போலீஸ் விசாரணையில் பிரச்சனை என்ன நீங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கீங்க எத்தனை வழக்க மாற்றிருக்கீங்க தங்கச்சி சிறுமதியிலிருந்து உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்லேருந்து சிபிசிஐடி சிபிசிஐடி ஆர்ட் இருக்குது அதுவும் முதலமைச்சர்கிட்ட இப்போ எனக்கு இட்லி வேணாமான்னா இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணு தோசை ஊற்றுட்டா சரி மாவு அதே மாவு தான் ஊற்றுற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான் ஒரே மாவு ஒரே மாஸ்டர் ஏ அந்த போலீஸ் விசாரித்தா என்ன சிபிசிடி இதுவரை சிபிசிஇடி விசாரித்து நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒன்று சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க ஏதாச்சும் சரி சிபிஐ விசாரணையில் நேர்மையான ஒரு விசாரணை சொல்லுங்கள் சிபிஐ சிபிஐ இருக்கும்போதே என்ஐஏ வந்துச்சு சரி வேணா என்ஐஏ விசாரணை கிடைக்கும் என்னப்பா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு போங்க ஏன்னா சிபிஐ சரியில்லைன்னு தான் பத்தாதுன்னு தான் நீங்கள் என்னையா கொண்டு வந்தீங்க அது காவல்துறை விசாரணையிலேருந்து இருந்து அடிக்க மாத்திரம்னா மாத்திரியலா ஏன் மாத்திரியலாங்க தான் நீங்கள் கேட்கணும் ஏன் இந்த விசாரணை என்ன நான் உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்குறேன் வித்துருக்கான் பிடிச்சிருக்கான் செத்துருக்கான் தெரிஞ்சிருச்சு குற்றம் நிகழ்ந்திருக்கு செத்துருக்கான் முடிவு தெரிஞ்சிருச்சு இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே ஒடியை விசாரிக்கணும் கோகுல் தாஸ் தனி நப தனி நீதிபதி விசாரித்து மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள மூன்று மாதத்துலலாம் மறந்துடுவான் மறந்துடுவான் போய் கள்ளக்குறிச்சியில் கேளுங்க அந்த கட்சிக்காரன்ட்டு கேளுங்க கருணாபுரத்துக்கு கேளுங்க அது தளபதி பார்த்து பாருங்க அங்கே இங்கே திமுக கை க கைக்கூலி அது என்ன பண்ணுவோம் தளபதி பார்த்து பாருங்கள் நாங்கள்லாம் போராட்டத்துக்கு போவோம் ரெண்டு பேர் உள்ளே இருப்பான் அவன் அப்போல்லாம் பேசக்கூடாது அங்கே இருந்து சவுண்டு விடுவான் அதெல்லாம் இந்தமாதிரி இல்லாதது அப்படிம்பா ஏய் ஓபா அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு நீங்களே பாருங்கள் குற்றம் நிகழ்ந்துருச்சு தெரிஞ்சிருச்சு இப்போ தங்கச்சி ஸ்ரீமதிக்க செத்துட்டா எப்படி செத்தா நீங்கள் தற்கொலைங்கிறீங்க நாங்கள் இவ்வளோ தானே அதை விசாரித்து சொல்கிறோன்னு நாங்கள் ஒரு கிராமம் ஒரு கல்வி இது இதுக்கு எதுக்கு இவ்வளோ காலம் ஆகுது ஒரு கிராமத்து மக்களை விசாரிக்கிறது குற்றம் வெளிப்படையாக தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னா அந்த உள்ளங்கை புண்ணு உங்கதான் உங்கள் வசனத்தை திருப்பி சொல்கிறேன் எதுக்கு இப்போ கண்ணாடி கொடுமை தானங்க இதெல்லாம் இந்தா இப்போது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து நீங்கள் அம்மா அருணா ஜெகதீஷன் மூலமாக ஒரு விசாரணை கமிஷனை போட்டி அந்த விசாரணையில் வந்து மூணு மணி நேரம் நின்று விளக்கம் சொன்ன ஒரு கட்சித் தலைவரில் நான் தான் இருக்கேன் நான் இருக்கேன் மூணு மணி நேரம் நான் அதுக்கு விளக்கம் அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க தாக்கல் பண்ணிட்டாங்கங்கிறதே வெளியில் தெரியாமல் வச்சுருந்தீங்க அங்கே வேலை செஞ்ச ஒரு ஒரு நல்ல பிள்ளை எடுத்து வெளியிட்டுட்டான் பாருங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணிட்டேன் எந்த நடவடிக்கை இல்லையே ஐயா நீதிபதி சங்கர் தலைமையில் நீட்டுக்கான ஒரு விசாரணை போட்டிங்க அவர் அறிக்கை தாக்கல் பண்ணார் என்ன நடந்திருக்கு ஐம்பது லட்சம் கையில் துவங்கினீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க சேலம் மாநாட்டில் ஒரு ஓரத்தில் வச்சுருந்தீங்க அதுக்கப்புறம் அது எங்கே யார்கிட்ட கொடுத்தீங்க பிரதமரை போய் உங்கள் அப்பா சந்தித்தார் நீங்கள் சந்திச்சிங்க எல்லாரையும் சந்திச்சிங்க நீங்கள் அந்த அப்போ போய் கொடுத்தீங்களா அந்த பாருங்க இத்தனை லட்சம் பேர் அதுக்கு எதிராக இருக்காங்க கொடுத்தீங்கல்ல இப்ப நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களே ரோட்ல இறங்கி நீட்டுக்கு எதிராக போராடுங்க அங்கே பாராளுமன்றத்தை முற்றுகிட்டு போராடி கதராட்டீங்க அப்படி அதாவது நடக்குதா என்ன கழிவு குத்துனாலும் மானம் ரோஷம் சூடு சுரண வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல இருந்தால் தானே அதுக்கு அதுக்கு ஏதாவது வரும் நடவடிக்கை இருக்கும் எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும் எத்தனை பிணவு இருந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவன் போய் நீங்கள் என்ன நேர்மை எதிர்பார்க்குறீங்க லெலின் கேட்குறாருல பைத்தியக்காரங்கையில் நாடு இருக்குடா அந்த பைத்தியக்காரங்கையில் நாட்டை கொடுத்த பைத்தியக்காரன் எவன்டான இந்த பைத்தியக்காரங்க தான் அதை நான் ஏற்கிறேன் எங்க ஐயா சொல்லியிருக்காங்கள அந்த கருத்தை ஏற்கிறேன் எங்க ஐயா கொடுத்த நோட்டீஸ் எனக்கும் கொடுக்கும் பாஜக வந்து சாதி மதமும் என்ன கண்கள்ங்குது நாங்க சமூகத்தின் கொடுமையான கொடிய புண்கள்ங்கிறோம் அது ரெண்டுக்கும் நிறைய தூரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது அதுல எங்க ஐயா சந்திர சொல்ற கருத்தை நான் ஒத்துக்கிறேன் சீருடைன்னு ஒன்று கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து ஏற்றதாழ்வு ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சாதிய பாகுபாடு வர்க்க வேறுபாடு இருக்கக்கூடாந்த சீருடை ஒரே மாதிரி உடை உடுத்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த முறையை பின்பற்றும் நீதிமன்றங்கள் அரசு அலுவலங்களில் சாமி படங்கள் வைக்கிறது இந்த இது மாதிரி வைக்கிறது இதுகளெல்லாம் தூக்கணும் பொதுத்தலம் பொதுத்தலம் தான் அது உங்கள் வீட்டில் பூஜாரியில் வச்சுக்கிறோங்க நீங்கள் எதை வேணாலும் கட்டிக்கிறீங்க அதுக்காக நீங்கள் இந்த சாதி அடையாளத்தை இது குறிக்கும் பச்சை கயிறு கயிறில்டா மயிர் அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்குறேன்னு மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது பெரிய அடையாளமா எப்போ வந்தது சாதி எப்போ வந்தது மதம் எது என்ன அடையாளம் ஏன் முகத்தை பார்க்க முதுவை பார்த்துக்கிட்டு இருக்க நீ யார் கற்பிக்கிறது இதெல்லாம் எதை நோக்கி கொண்டு போற எத்தனை தலைமுறைக்கு பதினஞ்சு பதினாறு வயசு கத்தி எடுத்துட்டு ஜாதிக்காய் வெட்டி கிடக்குறான் அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா அப்ப எதுக்கு பெரியார் உங்களுக்கு எதுக்கு அம்பேத்கர் எதுக்கு சிங்காரவரர் எதுக்கு சிவானந்தோ எதுக்கு ரட்டமலை சீனிவாசன் எதுக்கு அயோதாசம் மண்டிதன் எதுக்கு சிவானந்தோ எதுக்கு காமராஜர் எதுக்கு முத்துராமலிங்கத்தர் எதுக்கு சாதி வேணாமனு இத்தனை பிறப்பு உக்கும் எல்லா உயிருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாச்சிக்காரப்போ எல்லாரும் பாடி கிரிச்சு எல்லாரும் பாடிட்டான் யார் மேலே கீறி ரத்த ரத்தம் தான் ஆக மொத்தம் நீங்க நானும் பத்து மறந்தாரு கடைசியாக எங்கள் தாத்தனும் பாடிட்டான் பட்டுக்கோட்டை என்ன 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 நடந்திருக்கு மாறுதல் உன்பு புத்தர் வந்தார் பிறகு இயேசு வந்தார் அப்புறம் காந்தி வந்தார் என்னென்னமோ சொன்னாங்க எழுதி எழுதி வச்சாங்க எல்லாத்தையும் தான் படிச்சிங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார் பட்டு நம்ம தாத்தா அவங்களெல்லாம் கிழிச்சு ஒரு எரிகிற காலம் எங்களுக்கு ஒரு நாள் வரும்ல இன்னும் இன்னைக்கு நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்க கிழிச்சி எறிகிற அது நிரந்தரமாக உனக்கும் இந்த நாற்காலி அப்படியே இருக்க போதா பூரணம்னு சொல்லாதீங்க முழுமையான நீங்கள் ஏன் பூரணம்னு உங்களுக்கு தமிழில் சொல்லு இல்லையா பூரணம்னு ஏன் சொல்கிறீங்க பூரணம் ஜம்பூரணம் முழுமையான முழுமையான மதிப்பிலக்கு வேணும் எங்க அண்ணன் கேட்குறாருல அது பல காலமாக தான் வலியுறுத்துறோம் வலியுறுத்துற சாதி வாரி கணக்கெடுப்பு தான் வலியுறுத்துறோம் நாங்கள் எங்கிட்டு வலியுறுத்துறோம் அவங்க அங்கிட்டு வலியுறுத்துறோம் மத்திய அரசு எடுக்கணுமாங்க உ நீதிமன்றமே சொல்லுது உச்ச நீதி மாநில அரசு கையிலே இருக்கு அவங்களே எடுக்கலாம் நிதிஷ்குமார் யாரை கெட்டு எடுத்தார் மத்திய அரசு கெட்டு எடுத்தார் சந்திரபாய் நாயுடு எடுக்க போறேன் மத்திய அரசை எடுக்க போறாரு கடத்தி விடுறதுக்கு கடத்தி விடுறதுக்கு இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நம்ம நேருக்கு விடுத்தோம்னா ஆளுநருக்கு பரிந்துரைத்திருக்கிறோம் அவன் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு தெரியுத அப்புறம் அப்புறதுக்கு நீ ஏமாற்றி விடுறதா நாங்கள் அவர் போடல நாங்கள் என்ன பண்ணுறது தெரிஞ்சுக்கிடுச்சுல்ல தெரிஞ்சுக்கிடுச்சுல்ல எங்க இமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம்லாம் வந்த காலத்தில் போஸ்ட் மாஸ்டரை கொண்டு நீங்கள் முதலமைச்சர் ஆகுனீங்கன்னா நான் என்ன பண்ணுறது ஒன்று போஸ்ட் மாஸ்டர் இல்லைன்னா சாராய தொழிலதிபர் இன்றைய கள்ளச்சாராய் கள்ளக்குறிச்சியை கள்ள சாராயக்குறிச்சியை மாத்திரத்தவரும் நீங்கள் சாதித்தது என்ன இருக்கு சொல்லுங்க என்ன இருக்குது சொல்றத கருத்து இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி அதான் எங்க கேள்வி நீங்க சொல்லுங்க இப்ப தானே வந்திருக்கோம் பன்னெண்டு நாள் இருக்கு பெரிய கச்சேரி இருக்கு ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது ஒரு கேள்விக்கு பதில் இருக்கு கடைசிக்கு விலை ஏறும் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சால் போதும்னு நினச்சிருக்காங்க சீமா வேற நிற்கிறான் ஒருவேளை அதிமுக தேமுதிகலாம் அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்போ இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும் இருட்டு வீட்டுக்குள்ளே திருட்டுக்கொல்லி பிடிப்பாங்கள்ல அந்த கதை தான் நடக்கும் யாராவது வந்து எங்களை மாதிரி மேடல் நின்று என் தங்கச்சி போல் எங்களை போல் நின்று பேச்சிடணும் பேசப்படும் பேசப்படும்னா என்ன பணம் அள்ளி வீசப்படும் என்ன கள்ளச்சாராய் சாவு வந்து எங்களை பாதிக்கலை அப்படின்னா அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இல்லையா ஏன்னா அவங்க சத்தியவான்கள் உத்தம புத்திரர்கள் அதில் உங்களுக்கு எதாவது எரிச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன் தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு ஏங்க அவர் ஒரு ஒரு கட்சி தலைவர் அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகர் நான் ஒரு கட்சி தலைவர்னு இருக்கிறேன்னாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாத அவங்களுக்கு அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா தம்பி இல்லைன்னு ஆயிருமா ஒரு ஒரு பாதை நான் ஒரு பாதை இருக்கலாம் இறந்தவர்களாக உயிர்ப்பித்திருவாரா உயிர்ப்பித்தரப்போங்களா அதெல்லாம் ஒன்றும் இல்லை எப்போவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலகி மத்தியம் லால்பு சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறார் குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது இருக்கலாம்ல என் தொகுதியில் நடந்துருச்சு நான் இது வருந்துறேன் அப்படின்னு விலை இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும் நீங்க நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன் கண்ணு குட்டிங்கிற அந்த கோயந்தராஜா அவருடைய அம்மா ஜானகியா அவங்க பேரு ஜெயாவா விஜயா இவங்க இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால நீங்க நினைக்கிறீங்களா எதுவுமே தெரியலேன்னு சொல்றதுக்கு எதுக்குன்னு ஒரு அதிகாரம் எதுக்கு இவ்வளவு படை இவ்வளவு நிர்வாக கட்டமைப்பு இதுக்கு ஒரு முதலமைச்சர் இதுக்கு ஒரு உளவுத்துறை இதுக்கு ஒரு உள் துறை இதில் நீங்களே யோசிச்சு பாருங்க விலகிட்டார் சகிக்க முடியல போயிட்டார் அவர் அதானே இல்லை ஆமா அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா அதுக்காகலாம் போறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாள் அதிகாரி அவர் எவ்வளோ நெருக்கடி இருக்கும் எங்க அண்ணன் கமல்ஹாசனுக்கு இது தேவையா ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது அந்த கருத்தை எப்படி பார்க்குறது எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு ஏங்க அப்படி பேச்சுருக்காரு நான் போய் அவர் என்ன சொல்கிறது நாங்கள் சிறு வயதுலேருந்து அவரை நேய்ச்சி மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை அவரை அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லை அவர் உலக புகழ் பெற்றுட்டார் ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள் குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது அது கொஞ்சமாக குடிங்க அளவாக குடிங்க அப்போனா என்ன பண்ணணும் எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அளந்து ஊற்றுங்கன்னு சொல்லணும் அலந்து அளந்து அலந்து அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும் எங்கள் அவன் குடிக்க போகிறேன் அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன் படிச்சுக்கிட்டது என்ன அப்படியே படிச்சுட்டு சிக்காருமே என்ன தேவை சொல்கிறது ஐயா ஸ்டாலின் வந்து சிறார் பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க அந்த பொட்டலத்துல போடுங்க நல்லா நிம்மதியாக தூங்கலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அது யார ஒரு அதை சார் அடே மாப்பிள்ள அங்கே போக அதை ஒன்றும் கிடையாது இங்கே டாஸ் மார்க் அது ஒன்றும் கிடையாது சார் என்பட் டென் லேக்ஸ் உடனே கிரெடிட் ஆகிடமாட்டாங்கண்ணா இன்சூரன்ஸ்லாம் என்னங்க அதெல்லாம் மாதம் மாதம் நம்ம கட்டிட்டு செத்ததுக்கு அப்புறம் தருவாங்க இது இமிடியட்டாக கிரெடிட் ஆகும் டென் லேக்ஸுங்கிறா நீங்கள்லாம் தான் நான் இதை சாடி பேசணும் ஒன்று எனக்கிட்டே கெட்டிட்டுருக்கீங்களே நீங்கள்லாம் விமர்சிக்க மாட்டேங்களே என்னத்த பேசுகிறீங்க சும்மா ஆ எங்களுக்கு அது இல்லை வேலை அது இல்லை எனக்கு அதில் வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் மறக்காணத்துக்கும் போகல இதுக்கு இதுக்கு வரல நான் நீ எல்லாரும் போனாங்களே நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா எட்டு வடிச்சாலே வேணாம்ன்னே நீங்கள் வந்தியிலா நான் போராடி அடி ஜெயிலுக்கு போனேன் நான் என் தம்பி எல்லாம் வந்தியா நான் ஸ்டெர்லைட்டுக்கு போகிறாண்ணே நான் அந்த இது இப்போ அணு உலைக்கு போகிறாரு பொண்ணு நான் மீத்தன் நீத்தேனுக்கு போகிறாண்ணே எல்லாத்துக்கும் போகிற அண்ணே பாண்டூர் நிலையம் பரந்தூரில் வேணானாங்கிறேன் இன்னும் வேணாம் இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க ஃபிளைட் இல்லை பைத்தியக்காரங்களா இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் திருப்பி ஒரு இருபத்தி நாலாயிரம் ஒரு நாள் நான் பறந்து போக அது அவர் எடுக்கிறதா நேரம் அவர் சொல்கிறதான் கட்டணும் ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு ஒரு ஃப்ளைட்டு ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்குது இதில் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கரில் ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட் கட்டக்கூடாது ஏர்போர்ட்டி விளணும் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது இல்லை சரி நீ சரியான ஆள் கட்டிடு பார்ப்போம் ஏர்போர்ட் ஆ பவரில் இல்லை நீங்கள் பவரில் இருக்கீங்க கட்டி காட்டிடுறேன் கட்டிடுங்க நான் பார்ப்போம் ஒரு தடவை பார்த்துருவோம் எட்டு வழிச்சாலை போட்டு முடிச்சிட்டீங்களா பேனா வச்சுட்டீங்களா அதே கதை தான் நடக்கும் தேவையில்லாமல் வேர்போட்டு கட்டுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அங்கே பண்ணுறேன் ஒம்பது லட்சம் கோடி கடனுங்க வட்டி எவ்வளவு கட்டுறீங்க வட்டி எவ்வளவு காவல்துறைக்கு படி அந்த அந்த காசு கொடுக்க முடிஞ்சதா அவங்களால அவங்கள தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் பணி செய்கிறாங்கல்ல அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சதா கொடுக்க முடிஞ்சதா கொடுத்துருக்கலாப்போ ஆனால் குடிச்சு சத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க உங்கள் தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்கள் இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட யார் தர்க்கம் பண்ணுவது திமுக இல்லையா இல்லை கூட்டி நிக்கச்சிக்கல என்னோட நேருக்கு நேர் நான் வேணேன் என் தங்கச்சிக்கிட்டேன் என் தங்கச்சிட்டு என்ன தர்க்கம் பண்ணி போங்க ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா திறந்த மனதோடு எங்களோட வாதியில் தயாராக இருக்கீங்களா மது மூட சொல்லி எழுதுறது நீட்டு ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனா நீட்டு கதரா நீங்க பேசுனீங்கல்ல அப்ப மது கதரா பேசுங்க இத்தனை பேர் செத்து இருக்காங்களா இன்னும் எத்தனை பேர் சாவானு உனக்கு அப்படி அங்கே பத்தொம்போது இங்கே அறுபதுக்கு மேலே இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான் வருவானா போவானா தெரியல நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொம்போது அரசு எப்போ உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு வெள்ளத்தில் ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர்னு அறிவிக்கும் அதானே வழக்கம் அப்புறம் இதில் போய் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் இது அரசு கிடையாது தரிசு குடி எடுக்கிறவர்கள் தாலி அறுப்பவர்கள் இவர்களை போய் என்ன கேட்டா இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க ஆட்சியில தான் நீ மனசாரியும் ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தா ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி என் விவசாயி செத்துட்டான் உலகத்துக்கு சோறு விடுற உழவர் குடி அவன் செத்துட்டான் சரி இப்போ விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான் இருக்கு என் செம்மரக்கட்டை வெட்டணும் பண்ண கூலிக்கு தான் பண்ண வயிற்று பசிக்கு என் மீனவ சொந்தங்கள் சூடுவான்னு தெரியுது போகிறேன் ஏன் பரையன் படகை பறிச்சியை பசி குடும்பத்தை காப்பாற்றணும் அவன் செத்துப்போனான் அவனுக்கு எதாவது நிவாரணம் கொடுத்துடா கூட போதும் சாராயங்குடிச்சி சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிவாரணத்து ஊ நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற சட்டப்படி கொடுக்குற அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்கிறதுக்கு நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணி கைது பண்ணல அந்த அவன் சொத்தப்பூரா பறித்து விற்று எங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் மேலே வழக்கு போட்டு கைது பண்ணேன்னு இங்கே மரக்கணத்தில் இங்கே எத்தனை பேர் இந்த கன்று குட்டி தான் இத்தனை காலம் விற்று என்ன சொத்து வச்சுருக்கேன் அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு சொல்லுது அப்போ வித்தம் வேறு இடத்துல இருக்கான்ல அவன் சொத்தை பறித்து அதிலிருந்து விற்று நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு நாங்கள் எதாவது கேட்டால் எங்களை கேளு இல்லாமல் சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இந்த நாளைக்கு ஒரு 10 ஜாவன் ஜாராய் குறிச்சு 100 பத்த லட்சம் 10 லட்சம் இது என்ன வேலை இது நல்ல அணுகுமுறை இல்லை இது நல்ல ஆட்சி நல்ல நிர்வாகம் இல்லை இது கேவலம் கேவலம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க